முக்காலத்தையும் உணரும் முனிவரே, மூ உலகமும் போற்றும் இசை சித்தரே, அடியேன் மீது கிருபை பாலித்து இன்று இங்கு யமபட்டணம் வந்தது பற்றி ஆனந்தம் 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 கொண்டேன். அன்பு கலந்த வணக்கம். இருந்த போதிலும் தாங்கள் இங்கு வந்தது என்ன காரணம் என்று அடியேன் அறியலாமா?
கல்யாணம் தர்மா, கல்யாணம் கல்யாணம் வாழ்க தர்மா. எத்தனையோ முறை நான் இங்கு வந்து இருக்கிறேன். என்றுமே காணாத ஒரு உன்னுடைய முகத்திலே ஒரு வகையான மாற்றம், உன் உள்ளத்தில் உள்ளே ஒரு வகையான பரபரப்பு இருக்கிறதே, அது காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அது வேற ஒன்றும் இல்லை, சாரபுரி தீபச்சந்திரனுடைய புதல்வன் சத்தியவானுடைய உயிர் இன்றோடு முடிவடைகிறது. அவன் உயிரை கவர்ந்து வர தூதர்களை அனுப்பியிருக்கிறேன். அவர்கள் இன்னும் வரவில்லை. அவர்கள் வரவை எதிர்பார்க்கும் வண்ணம் ஒரு படபடப்பு தெரியலாம். வேற ஒன்றும் இல்லை.
ஓ, அதான் விஷயமா? ஏன் தர்மா, அந்த சத்தியவானுடைய உயிரை அவசியம் கவர்ந்தானுமா?
<laughs> என்ன சுவாமி, பூலோகத்தில் பிறந்து பிரார்த்தன தர்மங்களை அனுபவித்த பின் அரைக்கணமாவது பூலோகத்தில் இருக்கலாமா? அப்படி இருந்தால் எனது தொழிலுக்கு என்ன பெருமை இருக்கிறது சுவாமி?
உண்மைதான். இந்த நன்மை தீமைகளை கருதி பல ஜீவன்களை அழிக்கலாம், பல ஜீவன்களை நிலைநிறுத்தலாம். ஒரு நன்மையை கருதி ஒரு ஜீவனை அழிக்கலாம், பல தீமையை கருதி ஒரு ஜீவனை நிறுத்தலாம். இந்த ராட்சியமான அதிகாரமான விஷயத்தை நான் சொல்லிதான் உனக்கு தெரியணும் அவசியம் இல்லை. இருந்தாலும் இதெல்லாம் ஏன் எடுத்து சொல்றேன்னா, பெண் பரிதாபம் சகிக்க முடியல தர்மா, அதனாலதான் இப்படி நான் இதெல்லாம் எடுத்து
என்ன பெண் பரிதாபம் சுவாமி? கூறாமை நோக்கி குறிப்பறிவார் எஞ்ஞான்று மாறாளிர் வயிற்கு அணி என்று சொல்வதைப் போல குறிப்பறிந்து தாங்கள் சொல்ல வேண்டும். பெண் பரிதாபம் என்றால் என்ன பெண் பரிதாபம்?
வேறொன்றும் இல்லை.
என்ன வேறொன்றும் இல்லை.
வரும் மார்க்கத்தில் பெண்ணாகப்பட்டவள் சாவித்திரி அவள் பெயர். அவள் பதிவிரதை. தன் கணவன் சாகப் போகிறான் என்று எப்படியோ தெரிந்து கொண்டாள். அழுது புலம்பு கொண்டிருந்தால் இங்கே வந்ததுக்கு பிறகுதான் தெரிகிறது எனக்கு அந்த சாவித்திரியின் கணவன் தான் சத்தியவான் என்று. ஆகையினாலே இந்த தவ முனிவர்கள் திடமாக ஒரு எண்ணத்தை மனதில் நினைத்து விட்டால் அதில் வெற்றி அடைய வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு தவ பயனே பொய்த்து விடும். நான் எப்படியாவது இந்த சாவித்திரியுடைய கணவன் உயிரை காப்பாற்றினா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் நினைச்சிட்டேன் மனசளவுல. அதுவும் போக இந்த சத்தியவான் உயிரை கவராமல் இருந்தால் உனக்கு பல கோடி நன்மைகள் வேற உண்டாகும். அதற்காக தான் இதெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
<laughs> இன்று தங்களுக்கு கலகம் செய்வதற்கு வேறு இடம் கிடைக்கவில்லையோ?
இதை காட்டிலும் ஒரு நல்ல இடம் எனக்கு கிடைக்குமா?
இன்று இங்கு வந்து உமது கழகத்தை நடத்தி உமது தலையை தப்பிக்க திட்டமிட்டு வந்திருக்கிறீர். பெண் பரிதாபம், சாவித்திரியானவள் கணவன் இறப்பான் என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். கணவன் இறப்பான் என்றால் மனைவி அழுகத்தானே வேண்டும் சுவாமி. இதற்கு யாரால் என்ன செய்ய முடியும்? அழுதாலும் தொழுதாலும் போவது நிற்குமா சுவாமி? ஒன்றை நினைக்கிற அது ஒளிந்த துண்டாகும் அன்று அதுவரினும் ஒன்று நினையாது முன் வந்து நிற்பினும் நிற்கும் எவையாவும் ஈசன் செயல். எவருக்கு ஆயுள் முடிவடைந்ததோ அவர் உயிரை கவர்ந்து வருவதுதான் என்னுடைய கடமை. அதை தடுத்து நிறுத்துவது சரியா? அது முறையாகாது சுவாமி, முறையாக.
நானும் உன்னை நீதி தவறியோ முறை தவறியோ நடக்க சொல்லி நான் சொல்லப்பா. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 26 மாநிலங்களை கொண்ட ஒரு பெருங்கொண்ட நாடு இருக்கு. அந்த பெருங்கொண்ட நாட்டிலே 26 மாநிலத்தால் ஒரு மாநிலத்தால் அந்த 25 மாநிலம் அழிய போகுதுன்னா யாரையும் கேட்க வேண்டியதில்லை, அந்த ஒரு மாநிலத்தை அழிச்சு போடலாம். ஒரு மாநிலம் இருக்கு, அந்த மாநிலத்துல ஒரு 100 மாவட்டம் இருக்கு. 100 மாவட்டத்தால் ஒரு மாவட்டத்தால 100 மாவட்டம் அழிய போகுதுன்னா அந்த ஒரு மாவட்டத்தை அழிச்சிடலாம். ஒரு மாவட்டம் இருக்கு, அந்த மாவட்டத்துல 100 கிராமம் இருக்கு. ஒரு கிராமத்தால் 100 கிராமம் அழிய போகுதுன்னா அந்த ஒரு கிராமத்தை அழிச்சிடலாம். ஒரு கிராமம் இருக்கு, 100 வீடு இருக்கு, அதுல ஒரு வீட்டால அந்த ஒரு கிராமமே அழிய போகுதுன்னா அந்த ஒரு வீட்டை அழிச்சு போடலாம் இல்லையா? ஒரு வீடு இருக்கு, 10 பேர் இருக்கான், 10 பேர்ல ஒருத்தனால அந்த குடும்பமே அழிய போகுதுன்னா அந்த ஒருத்தனை அழிச்சு போடலாம். இந்த நீதி, இந்த நேர்மை, இந்த அதிகாரம் உனக்கு தெரியும். அதுவும் போக சாவித்திரியாகப்பட்டவள் பதிவிரதை கற்புக்கரசி. கற்புக்கரசிகள் நினைச்சா எதையும் சாதிப்பார்கள், எதையுமே நிப்பாட்டிடுவாங்க. அதற்காக சொல்ல வரேன். ஏன் சூரியனையே உதய விடாம செய்யலையா ஒரு கற்புக்கரசி? உங்க அப்பா தானே. ஆகையினால அந்த கற்புக்கரசினுடைய சாபமும் பாவமும் உன்னை வந்து சாடிடக்கூடாது. அதற்காக சொல்ல வரேன்.
என்ன தெரிவிக்கிறீர்கள் சுவாமி? திரேதாயுகத்திலே ராவணேஸ்வரன் என் தம்பி சனீஸ்வரனை எட்டி உதைத்து விட்டார். உங்களுக்கு தெரியும். எட்டி உதைத்த நேரத்தில் என் தம்பி சனீஸ்வரன் என்ன தெரிவித்தார் தெரியுமா? அண்ணா யமதர்மா என்று என்னை கூவி அழைத்தார். அப்போது ஓடோடி சென்று என் தம்பியை உதைத்த உடனே பாசத்தை எடுத்து வீசினேன். யார் மேல? ராவணேஸ்வரர் மேல வீசினேன். அப்போது பிரம்மா என்ன தெரிவித்தார்? யமதர்மா சற்று பொறு, சற்று பொறு, ராவணேஸ்வரனுக்கு இன்னும் ஆயுள் காலம் இருக்கிறது, சற்று பொறு, அவசரப்படாது என்று சொன்னார். எதற்காக சொன்னார்?
அப்படி நான் கடமைகளை தவறி நடக்கும் பொழுது தாங்கள் என்ன நினைக்கலாம்? தங்களை போன்ற பெரியவர்கள் எவருமா அவசரப்பட வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். எதற்காக சொல்கிறேன் என்றால், நான் நீதிமான். இந்த இடம் எப்படிப்பட்ட இடம்? நான் சற்றாவது நீதி நடப்பேனையாகில் எனது ஆசனத்திற்கு மேலே மயிர்காம்பினால் தொங்கவிடப்பட்டிருக்கும் பர்வதமானது அருந்து, அந்த சக்கரம் அருந்து என் சிரசில் விழுந்து என்ன ஓடிக்கிட்டு இருக்கு? கீழே அக்னியார் ஓடிக்கிட்டு இருக்கு, அக்னியார் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அக்னி நான் தவறு செய்தேனே என்றால் இந்த அக்னியாறு என்னை அவிழ்த்து விடும் என்பது ஆட்சேபனை. தங்கள் போன்ற பெரியவர்கள் என்ன தெரிவிக்க வேண்டும்? நான் தவறாக நடந்தாலுமே தாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்னை போன்ற பெரியவர்களுக்கு. ஏன் என்றால் தாங்கள் 7 14 உலகம் என்று சொல்லலாம். குறிப்பாக மூன்று உலகமும் சுற்றி வரக்கூடியவர்கள். அநீதி மார்க்கத்தில் செல்ல வேண்டாம் என்று தாங்களே தெரிவிக்காமல் என்னை தவறான வழியிலே நடக்க திட்டமிட்டு வந்திருக்கிறீரே. அதுவும் என்ன தெரிவிக்கிறேன்? சாவித்திரியானவள் கணவன் இறப்பதை முன்கூட்டி அறிந்து கொண்டாளா?
ஆமாம், கற்புக்கரசி, கற்புக்கரசி.
எப்படி அறிந்து கொண்டாள்? அப்படி என்றால் கற்புடைய பெண்களுக்கு மூன்று காலத்தில் உணரும் சக்தி உண்டோ? ஏன் சுவாமி அப்படியா?
கற்புடைய பெண்களுக்கெல்லாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. சாவித்திரி கற்புக்கரசி தன் கற்பின் தன்மையாக தெரிஞ்சுக்கிட்டான்.
முன்கூட்டி தெரிந்து கொண்டார். அவசரப்பட வேண்டாம் சுவாமி. இருந்த போதில் ஒரு சில சான்றுகோள் அடியேன் தங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாமா?
அப்பா
தங்கள் பெருங்கொண்ட ஞானி, தங்களை போன்ற ஒருவர் தான் எனது அண்ணன் பாசமிகு அண்ணன் என்ஆர் பழனிசாமி என் அண்ணன் அவர்களும் பெருங்கொண்ட மேதை இருக்கிறார். அதாவது சுவாமி, 56 தேசத்தையும் ஒரு குடை நிலையில் ஆண்டானே ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியானவன். என்ன சுவாமி, சந்திரமதியை காட்டும் சந்திரமதி எப்பேற்பட்டவன்? அக்கினியில் பிறந்தவள் அல்லவா? மகா பதிவிரதை அல்லவா? அவளுக்கே முன்கூட்டி நடப்பதை தெரியவில்லை, இந்த சாவித்திற்கு தெரிகிறது என்றால் என்ன சுவாமி அதிசயமாக இருக்கிறது. இருந்தாலும் கேட்கிறேன், விஸ்வாமித்திர முனிவரிடம் ஹரிச்சந்திரன் சொன்னானே, என்ன சொன்னான்? கண்ணை வேண்டினும் ஈகுவேன், காக்கின்ற மண்ணை வேண்டினும் வாகுடன் ஈகுவேன் என்று சொன்னானே. சொல்லும் பொழுதே சந்திரமதியானவள் தடுத்திருக்கலாமே, பதிபக்தியில் சிறந்தவள் தானே. உங்கள் போன்ற முனிவர் சுவாமி, நயநிலை சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனிலை சொல்லாமல் என்று இந்த இடத்தில் பயனுள்ள வார்த்தைகளை மட்டும் சொல்லுங்கள் சுவாமி. இந்த நீதி தேவனிடம் பயனுள்ள வார்த்தைகளை மட்டும் சொல்லுங்கள், பயனில்லாத வார்த்தைகளை சொல்ல வேண்டாம்.
அடிப்படை வார்த்தை சொல்றேன். அதாவது எப்பா, இது உலக நீதிமன்றம், உலக நீதிமன்றம், உலக நீதிமன்றத்தில் நீ தான் நீதிமான்.
என்னப்பா
ஓ இடத்துல வந்து நான் சட்டம் செவிடால் பேசினா அது நல்லா இல்லை. நான் ஏற்று நடிக்கக்கூடிய இந்த பார்க்கிறதுக்கே மரியாதை இல்லாம போயிடும்.
நான் சட்டம் பேசுறேன்னு சொல்ல வரல.
நீ சொல்றதெல்லாம் நியாயமா தான் இருக்கு இல்லையா? ஒருத்தன் பொதுவா சொல்றேன், ஒரு நாட்டு நடப்புல சொல்றேன். ஒரு ரெண்டு பையன் நிறையா காய்கறிகளை வாங்கிட்டு இல்லை கறியோ மீனோ வாங்கிட்டு நடந்து வர்றான். ஒரு திருடர்கள் வந்து அந்த காய்கறியை பறிச்சுட்டு போறான். அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நாள் காட்டி பணம் காசு இதுகளை பூரா பறிச்சுட்டு போறான். அது பெரிதல்ல. அவன் உயிருக்கு ஆபத்து வருதுன்னா, இப்ப நான் சொல்லக்கூடிய கதையில அவன் உயிருக்கே ஆபத்து வருதுன்னா அவன் உயிரை காப்பாற்ற தான் பார்ப்பான். அதே போல சந்திரமதி அம்மா சொல்லல, நாடு நகரங்களை கொடுக்காதீங்க, கண்ண வீடு காக்கின்ற மண்ண வீடு அப்படின்னு கேட்கிறேன், நீங்க கொடுக்காதீங்க அப்படின்னு தடுத்து நிறுத்தாம ஏன் தடுக்கல அப்படின்னு கேட்கிறான். ஹரிச்சந்திரன் பொன்பொருள்களை தந்தான், நாடுகளை தந்தான், நகரங்களை தந்தான். விஸ்வாமித்திர மகரிஷி என் உயிரை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தா சந்திரமதி தடுத்திருப்பான். உயிர் முக்கியம், உயிர் முக்கியம் தர்மா. உயிரை கொடுக்கல ஹரிச்சந்திரன் போனா பொன்பொருள் இன்று வரும் நாளை போகும், அதெல்லாம் அவன் தடுக்கணும் அவசியம் இல்லை. அவன் உயிரை கொடுக்கிறேன்னு சொல்லியிருந்தா நிச்சயம் தடுத்து நிறுத்திருப்பான். அதுதான் காரணம். ஏன்னா எந்த ஒரு மனைவியுமே தன் கணவன் சாக போகிறான் என்றால் எப்படியாவது காப்பாற்றணும்னாலப்பா துடிப்பாங்க.
முடிவா என்ன சொல்ல வர்றீங்க?
முடிவா உன்னால சத்தியவான் உயிரை கவர முடியாது.
கவர முடியாதுன்னு சொல்லாதீங்க, கவர வேண்டாம் என்று வேணா சொல்லுங்க. கவர முடியாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? என்ன சுவாமி? அந்த ஒரு நாள் மார்க்கண்டேயனுக்கு வயது 16. 16 முடிந்தவுடன் அவன் உயிரை நான் கவர வேண்டும். உயிரை கவர சென்றேன். தங்களுக்கே தெரியும் அல்லவா? அந்த இடத்திலே சிவபெருமானை எடுத்துரைத்தார். யமதர்மா எம்ம மார்க்கண்டேயன் உன் உயிரை கவர வேண்டாம் என்று சொன்னார். நான் நின்றேனா? அவர் சொல்ல கேட்டேனா? அவர் சொல்ல கேட்கல, உங்க சொல்ல நான் என்ன கேட்க போறேன்? போங்க சாமி.
அது சரி, என் சொல்ல நீ கேட்கணும்னு அவசியம் இல்லை, என் சொல்ல கேட்கணும்னு அடிப்படை கட்டாயம் இல்லை. நான் தான் சொல்றேன், கற்பக்கரசி அவன் நினைச்சானாக்க ஒரு குழந்தையா கூட உன்னை மாற்றி தொட்டியை கட்டி தொங்க விட்டுருவாப்பா. அதையும் பார்த்துக்க.
எப்படி மும்மூர்த்திகளையும் குழந்தைகளாக்கினாலே அவளை போலவா?
அந்த மாதிரி உன்னையும் குழந்தையா மாற்றி ஒரு தொட்டியை கட்டி போட்டு ஆறு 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 படுக்க போட்டானாக்கா நாங்க யம தர்மனுக்கு எங்க போவோம்?
வந்தவுடனே உங்களுக்கு தகுந்த மரியாதை கொடுத்து இந்த இடத்துல உட்கார சொல்ல தப்பா போச்சே. தம்பி உட்காரா. எட்டில் இருந்தாரே, எட்டில் இருந்தாரே, நீ என்னைய மீறிய சொன்னீர்கள் அல்லவா? சும்மா எட்டில் இருந்தாரே.
கொட்டி அழைச்சிட்டாலும் பொறுமை பொறுக்காது, கொட்டி அழைச்சிட்டாலும் பொறுமை பொறுக்காது. கொட்ட வேலை இப்படி அழைக்க வந்து போது எங்கிருந்து ஆடுவது? சீக்கிரம் இந்த இடத்தை விட்டு சென்று விடும். நீதியோடு நடக்க வேண்டிய என்னை அநீதி மார்க்கத்தில் நடக்க திட்டமிட்டு வந்திருக்கிறேன். உமது போதனை தேவையில்லை, சென்றுவிடும்.
சரிப்பா, நானும் மரியாதை நடக்கணும், நீ நிக்கணும்ன்ற அவசியம் எனக்கும் இல்லை. எப்ப நீ எட்டி நில்லும் அப்படின்னு சொன்னையோ அதுக்கப்புறம் நான் நிற்க முடியுமா? ஆனால் போற போக்க ஒரு செய்தி சொல்லிட்டு போறேன். நீ என்ன தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் சரி, இனியும் சொல்றேன், சாவித்திரி அருகில் இருக்கு வரை நீ சத்தியவான் உயிரை உன்னால் கவர சாத்தியப்படாது என்பதால் கச்சை கட்டி கொண்டு நானே உன் கை வரிசை பார்க்கிறேன். கச்சை கட்டி கொண்டு நானே உன் கை வரிசை பார்க்கிறேன், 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 பார்க்கிறேன். கச்சை கட்டி கொண்டு நானே உன் கை வரிசை பார்க்கிறேன். ஓங்கும் கும்பலுக்கு உன்படியானதோ, உன்படியானதோ, கம்புக்குமே உன்படியானதோ, போகோ உண்டி நான் என்று போனதோ. கச்சை கட்டி கொண்டு நானே உன் கை வரிசை பார்க்கிறேன், பார்க்கிறேன். யமதர்மா, சூரியகுமாரனா பிரம்மபுத்திரனா, நீ எப்படி சத்தியவான் உயிரை கவர் என்று உன் சமத்தை நான் பார்க்கிறேன்.
என்ன கச்சை கட்டு? கச்சை கட்டினாலும் சரி, தாவணியை போத்திக் கொண்டாலும் சரி, உயிரை பிடிப்பது உன்னால் தடுக்க முடியாது.
முடியாது, முடியாதுப்பா.
ஏய், சென்று விடும் ஐயா, அவசியம் பிடிப்பேன்.
பாப்பா
நீதியோடு நடக்க வேண்டிய என்னை அநீதி மார்க்கத்தில் நடக்க திட்டம். என்ன குருதிக்கண்ணனை இன்னும் காணோமே? அடே குருதிக்கண்ணா, சத்தியவனை கொண்டு வந்தாயா? உயிரை விடுறா.
பிறகு உயிரை என் உசுரத்தான் கொண்டு வந்திருக்கேன். சத்தியமான உயிரை பிடிக்க முடியல.
என்ன ஓ உத்தரவு கொண்டு வந்திருக்க?
நான் தான் உயிரோட வந்திருக்கேன்.
இல்ல, நீ முதல்ல என்ன சொன்னீங்க? உத்தர உயிரை என்ன?
வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
இல்லடா, ஏன் உயிரத்தை கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமா, என் உயிரை இப்ப நான் உயிரோடு நடந்து வந்துட்டேன்.
ஓ உயிரை பிடிக்கிறது யாரு? ஏய், நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லணும். அங்கே உன்னை அனுப்பி விட்டேன்.
ஆமா, உயிர் பிடிக்கிறதுக்காக சத்தியமன் உயிரை
எதுக்கு அனுப்பி விட்டேன்? யார் உயிரை? சத்தியவான் உயிரை பிடிக்கிறது நான் தானே ஆணையிட்டு உன்னை அனுப்பி விட்டேன்.
அனுப்பிச்சுட்டீங்க. ஆனா சத்தியமன் உயிர்
உயிரோட வந்திருக்கேன்னு சொன்னீங்க. அங்க ஓ உயிரை யார் பிடிக்கிறாங்களா?
ஆமா, என் உயிரை யாரும் பிடிக்கலையே.
அப்ப நான் தான்டா உயிரை பிடிக்கிறேன்.
நீங்க
ஏய், நான் தானே உயிரை பிடிக்கிறேன்.
பிரபு,
சத்தியவான் உயிரை விடுறா,
சத்தியமான உயிரை பிடிப்பதற்காக போன பிடிக்க முடியல.
உயிரை விடுறா.
என்ன காரணம் கேளுங்கள். சத்தியமான உயிரை பிடிக்க முடியல. சாவித்திரி அருகில் இருந்தால் அக்னி சுவாலை வீசுகிறது, நெருப்பாக எரிகிறது. என்னால் நெருங்க முடியவில்லை, அவர் உயிரை பிடிக்க முடியவில்லை. நான் திரும்ப வந்துட்டேன். என் உயிரை கொண்டு.
சத்தியவானை நெருங்க முடியவில்லையா? சாவித்திரியின் கற்பின் மகிமை உங்களை நெருங்க விட முடியா? நெருங்க முடியவில்லை. சத்தியவான் மனைவி கற்பகம் கொண்டது ஆச்சரியம். திட்டமிட்டது சத்தியவான் மனைவி கற்பகம் கொண்டது ஆச்சரியம். சென்ற நீங்கள் அண்டமிட்டது என்று சென்று வருவான் தெரியும். கட்டலுற்றது வேண்டும் வரும் காலவாசம் ஒரு ஆச்சரியம். கட்ட நீதிக்கு ஐக்கியமான அதிகாரம் எடுத்ததை தெரியும். நெருங்க முடியவில்லை.
ஆம் பிரபு, பிரபு
டேய், பாசத்தை எங்க கூடாது. நானே நேரில் சென்று அந்த சத்தியவான் உயிரை கவர்ந்து வருகிறேன்.
ஆகட்டும் பிரபு, சென்று வாருங்கள். பிரபு,
எனது வாகனத்தை கொண்டு வா.
இதோ வாகனத்தை எழுப்ப வருகிறேன். எரும
ஏய், வாகனம் எங்கேடா?
மண்டியிட்டு எழுந்திருக்க மாட்டேங்குது பிரபு.
இது என்ன ஆச்சரியம்? அன்று ஒரு நாள் மார்க்கண்டேயன் விஷயமாக புறப்பட்ட பொழுது எனது வாகனம் வண்டி போட்டு வர மறுத்தது என்று மறுக்கிறது. என்ன என்ன காரணமாக இருக்கலாம்? வாகனம் வண்டி போட்டு வருவதற்கு என் தியாகமே செலுத்திட்டாலும் சித்தஞ்சை அளித்திட்டாலும் கடலுக்கு சத்தியமான ஆவிதன்னை வேகமாக சென்று நானும் வினாடியில் கவர்ந்து வருவேன். என்ன ஆக்கினைக்குள்ளே அடங்கிய ஜீவனும் கடலா போல உருவமுதையாம். என்ன ஆக்கினைக்குள்ளே அடங்கிய ஜீவனும் கடலா போல உருவமுதையாம். அங்கே அடைவருளார் ஒருவனையும் அவன் மனைவி என்னும் பதிவிரதையாம். அரைகோடி தனி சென்று அவனை கட்டி விரைந்து,
அவனுக்கு விளக்குங்கள்.
அரைகோடி தனி சென்று அவனை கட்டி விரைந்து ஆரண்ய மலை கடந்து வருகின்ற நடந்து ஆக்கினையே. முதுக்கண்ணா, நானே நேரில் சென்று அந்த சத்தியவான் உயிரை கவர்ந்து வருகிறேன்.
ஆகட்டும் பிரபு,
நான் வருவரை அவையை கவனித்துக் கொள்.
நீதி தவறாம நான் அவை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஜாக்கிரதை.
சென்று வாருங்கள். பூலோகம் சென்று சத்தியமான உயிரை கவர்ந்துட்டு வாருங்க. நான் யமபட்டணத்துல நான் பார்க்கிறேன். நான் தான் யமதர்மன். ஆமா, என்னை பார்த்தா யமன் தெரியலையா?
பூசாரி மாதிரி இருக்கு.
ஏய்,
பூசாரி மாதிரி இருக்கு.
பூச்சாண்டி மாதிரியா? நான் உயிரை பிடிக்காம இருக்க மாட்டேன். என்ன காரணம் கேளு. வேணும்னு விட்டுட்டு வந்தேன்.
டியூட்டி ஓட்டு வீடு கூட பிடிக்க முடியாது உன்னால.
வேணும்னு விட்டுட்டு வந்தேன்.
நீங்க பிடிக்க போறீங்களா?
ஏன் விட்டுட்டு வந்தேன்? ஆஹா, உயிரை பிடிப்பதற்காக விட்டுட்டு வந்தா அவர் போயிடுவாரு. யமபட்டணத்தை நம்ம ஆண்டுக்கெல்லாம் என்பதற்காக வேணுங்கிறதுக்காக விட்டு வந்தேன். ஆமா, நான் தான் இப்ப யமதர்மராஜன். ஆமா. ஏன் எனக்கு என்னை பாறையில் பார்த்துக்கியா? என் பாட்டு சங்கீதம் கேளு. வாசிங்க. இருந்தாலும் யமபட்டணத்துக்கு நான் தான் ராஜா. என்னை பார்த்து பயந்து ஓடியவர்கள் எத்தனை பேர்? கிடுகிடுன்னு. என் அழகென்ன, அந்தஸ்து என்ன, என்னுடைய அருமை என்ன, என் பெருமை என்ன?
எல்லாம் ஓடுறாங்க உங்களை பார்த்து.
அதனால ஓடுறாங்க. விண்கலமும் மண்கலமும் எந்த அடங்களையும் உனக்கு வசப்படுப்பேன்.
மேல.
விண்கலமும் மண்கலமும் எந்த அடங்களையும் உனக்கு வசப்படுப்பேன். பல வேலையில் இப்படி தானே போல்.